சாதனை பெண் ஜோதிலட்சுமி அம்மையார் இப்போது வாழ்த்துரை இதற்குள் பின்னாடி.
வணக்கம். வணக்கம் ஐயா, அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்னுடைய வீடியோ வருகிறது ஐயா?
வருகிறது வருகிறது, நீங்கள் தொடரலாம்.
வருகிறது. நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த அழகான மாலை பொழுதிலே திருவாசகத்திற்காக இணைந்துள்ள அனைவருக்கும் வருக வருக என முதலில் வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த அருமையான வாய்ப்பு தந்தமைக்கு முதலில் என் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் சிவகுமார் ஐயா அவர்களுக்கு. என்னை முதலில் எனக்கு சிவகுமார் ஐயாவை எனக்கு அறிமுகப்படுத்துவர்கள் மகாலட்சுமி அம்மா அவர்கள், அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவா பிள்ளை அவர்கள் லண்டனிலிருந்து இணைய போகிறார்கள். அவர்கள் வந்து நமக்கு திருமுருகன் ஐயாவை இணைத்திருக்கிறார்கள். அனைவருக்கும் முதலில் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அனைவரையும் ஒரு கீழ் இணைத்திருக்கிறார். அதே மாதிரி மணிவாசகர் தவச்சாலை அந்தமான் சென்றிருந்தேன். அங்கிருந்து செந்துரபாண்டியன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நாராயணலட்சுமி அம்மா அமெரிக்காவிலிருந்து இருந்திருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன். அப்புறம் தமிழ் பண்பாட்டு பேரவையிலிருந்து ஜெர்மனியிலிருந்து இணைந்திருக்கிறார்கள் சக்திநாதன் ஐயா மற்றும் அனைவரையும் வருக வருக என நினைக்கிறேன். இதுதான் இன்று நம்ம வந்து ஜூம் என்ற இந்த அமைப்பானது உறவினர்களுடன் உறவாடுவதற்காக இருந்தது. ஆனால் தமிழ் உறவுகள் அனைவரையும் ஒரு கீழே இது மணிவாசகரின் திருவடியின் கீழ் நம்மளை இணைத்திருக்கிறது. அதற்கு அவருடைய சொல்ற நாதன் தாழ் வாழ்க, எப்பொழுதிலும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று திருவாசகத்திலே இருக்கின்றது மாதிரி நம் ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கின்ற திருவாசக வந்து இன்று வந்து நமது சிவகுமார் ஐயா அவர்கள் தலைமையிலே உலகமெல்லாம் இருக்கின்ற அவர் சொன்னார், மணிவாசகர் வந்து என்று சொன்னாரம்மா, இந்த திருவாசகத்தை வந்து எழுத வைக்கணும், நான் வந்து இதை செய்து கொண்டு சொல்லலாம் என்று இருக்கிறேன் என்று. இது ஒரு மிகவும் அருமையான நிகழ்வு என உன்னை சொல்லுங்குடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகிறேன். நான் அந்தமான் சென்றிருந்த பொழுது மணிவாசகர் தவச்சாலையிலே செந்துர பாண்டிய அண்ணன் ஐயா அவர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது எப்பொழுதும் நான் சிவகுமார் ஐயா சொல்வார்கள்னு சொல்லி நான் சொல்கிறேன். இது மாதிரி திருவாசகத்தை எழுதி அவர்கள் கைகளால் எழுதி அதை அவர்களுடைய பொக்கிஷமாக வைத்துக் கொள்ளுங்கள், அது உங்களை வழிகாட்டி செல்லும் என்று எப்பொழுதும் சிவகுமார் ஐயா சொல்வார்கள். அது மாதிரி நம்ம செய்யணும் என்று சொன்ன, எப்படி அம்மா உங்கள் மனதில் சொல்றது, எனக்கு வந்து பௌர்ணமி மூலம் இதை சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன், அதை நீங்கள் சொல்லிவிட்டீர்களேமா என்று சொன்னார்கள். அதுதான் என்ன சொல்வது, இறை வந்து எல்லா இடத்திலும் இணைந்திருக்கின்ற இறை, என்ன தென்னாட்டவருக்கு எல்லாரும் இருக்கின்ற சிவபெருமான் நம்முள்ளிலே அமைந்து இந்த இதை செய்ய சொல்கிறார். அதே வந்து அதே மாதிரி நான் ரத்னா செந்தில்குமார் அம்மா அவர்களை நான் இந்த நேரத்தில் வழங்கி வாழ்த்தி வணக்கிறேன். அவருடைய திருக்குமாரத்தி அவர்கள் மிக அழகாக சிவபெருமானே வந்து நடனமாடினால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அழகிய நடனத்தை ஆடி நம்ம எல்லாம் மகிழ்வித்தார்கள். அவர்கள் தான் வரவேற்புரை செய்தார்கள். வருங்காலம் பிள்ளைகள் கல்கில் என்று சொல்வது போல இந்த வருங்காலத்திலே இருக்கின்ற தடம் பதிக்கும் தளிர்கள் என்கின்ற அருமையான அமைப்பை நடத்தி அவர்கள் வந்து இதை வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த திருவாசகத்தை முற்றோதல் செய்தும் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் இந்த இந்திய இதுல வந்து மக அருமையில் அமைந்துள்ள அதில் வந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது அப்புறம் நான் சொன்னேன், வாத ஊரர் அடிகளை பத்தி நான் சொல்லணும்ப்பான்னு சொல்லி விட்டுருந்தேன். நன்றி. இந்த வாய்ப்பு கொடுத்த சிவகுமார் ஐயா அவர்களுக்கு எனது அன்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா. எங்களையெல்லாம் இணைத்து ஜெயபிரகாஷ் ஐயாவை மறக்க முடியாது. திருவண்ணாமலை லயன்ஸ் கிளப் இருந்து அமைந்து நடத்தி கொண்டு சிவத்தொண்டு அனைத்து தொண்டுகளும் செய்து கொண்டு இருக்கின்ற விவேகானந்தா அகாடமி ஆரம்பித்து நடத்தி கொண்டு இருக்கின்ற ஜெயபிரகாஷ் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே அணைந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி. வாய்ப்புக்கு நன்றி ஐயா.
நன்றி, நன்றிம்மா. சிவத்திரு சத்யநாதன் ஐயா நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா, நீங்கள் எந்த நாட்டிலிருந்து பேசுகிறீர்கள் என்று தாங்களே நீங்கள் குறிப்பிட்டு எல்லோரிடம் உரையாடுங்கள் ஐயா.
மற்றொரு வாழ்த்து. சிவகுமார் ஐயா விரும்புவது சைவ சித்தாந்த யூனிவர்சிட்டி ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். அதற்கு இங்கிருக்கின்ற சைவ பெருமக்கள் அனைவரும் இணைந்து அதை வந்து இது வேண்டும். உலகமெல்லாம் சைவ நெறி செல்ல வேண்டும். அதற்கு நாம் சிறு ஒரு கருவியாக இருக்க வேண்டும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.